தேமுதிகவுடைய தொண்டர்களும் சரி வாக்காளர்களும் சரி ரொம்ப ஆர்வத்துடன் எதிர்பார்த்துக்கு இருந்த ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தா, விருதுநகருடைய வாக்கு எண்ணிக்கைன்றது மறுவாக்கு எண்ணிக்கை நடக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். ஏற்கனவே தேமுதிகவை சேர்ந்த வழக்கறிஞர்கள் டெல்லியில் இருக்கிற தேர்தல் ஆணையத்தில் வந்து மனு கொடுத்துருந்தாங்க. விருதுநகர் தொகுதியில் வந்து வெற்றி பெற வேண்டிய விஜய் பிரபாகரனுடைய வெற்றியை வந்து சூழ்ச்சியால் சில தில்லுமுள்ளு பண்ணி வெற்றியை வந்து மறைச்சு தாப்பாக்க இழுத்துட்டாங்க. இதோடைய வெற்றி வந்து மாணிக் தாகூருடைய உண்மையான வெற்றி இல்லை, அங்கே வந்து வாக்கு எண்ணிக்கையில் முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லி ஆதாரங்களோட போய் நாங்கள் கொடுத்துருக்கோம், இதுக்கான மறுவாக்கு எண்ணிக்கைக்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த தேர்தல் ஆணையம் என்ன சொல்கிறாங்கன்னா, மறுவாக்கு எண்ணிக்கைக்கு ஆணையிட எங்களால் முடியாது அப்படிங்கிற ஒரு பெரிய வந்து ஒரு குண்டத்துக்கு போட்டிருக்காங்க. சரி, இதனால என்ன ஆகும் அப்படின்னா, நாளைக்கு அடுத்தடுத்து வரும் தேர்தலில் வந்து இதே மாதிரி ஒவ்வொரு வாக்கு எண்ணிக்கையின் போது பல முறையீடுகள் நடக்கும். அந்த முறையீடுகள் நடக்கிறதுக்கு தேர்தல் ஆணையமே துணையா இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குங்க. இங்க நியாயங்கள் செத்து விட்டதா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம video பார்க்க போறோம். நம்ம சேனலை வந்து முதல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆன் பண்ணுங்க. அப்போ நம்ம போகிற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். கீழே லைக் பட்டன் இருக்கு, லைக் பண்ணிருங்க. உங்க நண்பர்கள் இருந்தால் அவங்க ஷேர் பண்ணிருங்க. கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. இன்னைக்கு தேமுதிகவுடைய மறுவாக்கு எண்ணிக்கை நடைபெறாம தவிர்க்கப்பட்டால் அதனால் பின் விளைவுகள் தமிழகத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். விருதுநகர் தொகுதியில முறைகேடு நடந்துருச்சு, விஜயபிரபாகரனுடைய வெற்றியை வந்து தட்டி பறிச்சு மாணிக் தாகூர் புடுங்கிக்கிட்டாரு அப்படிங்கிற விஷயம் வந்து பரபரப்பாக பேசப்பட்டது. மாணிக் தாகூர் வந்து மறுக்கிறாரு, கிடையாது, இது என்னுடைய உண்மையான வெற்றி அப்படிங்கிறாரு. மறு வாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட வேண்டும் அப்படின்னா அதுக்கு வந்து சம்மதிக்க மாட்டாரு மாணிக் தாகூர். இருந்தாலும் தேமுதிகவுடைய வேட்பாளரும் சரி வழக்கறிஞர்களும் சரி நேராக வந்து டெல்லியில் இருக்கிற தேர்தல் ஆணையத்திட்ட போய் மனு கொடுக்குறாங்க. மனு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து இதில் மறுவாக்கு எண்ணிக்கை நடத்த முடியாது, ஏன்னா அதுக்கான ஆவணங்கள் எல்லாமே வந்து நாங்கள் குடியரசுத் தலைவர்கிட்ட வந்து கொடுத்துட்டோம், நாங்கள் அதனால் வந்து மறுபடியும் எங்களால் வந்து அதுக்கு அவருடைய டீட்டெயில்ஸை வந்து எங்களால் பெற முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லிட்டாங்க. தேர்தல் எண்ணி மறுநாள் இருந்து இந்த பிரச்சனைகள் ஓடிக்கிருக்கு. ஓடிக்கிருந்தாலும் என்ன பிரச்சனை பண்ணாலும் சரி, எங்களுடைய வேலை என்ன, நாங்கள் வந்து தேர்தல் கமிஷன் வந்து நாங்கள் வேலையை பார்ப்போம், நாங்கள் வந்து இந்த டயத்துக்குள்ளே வந்து கொடுத்துருவோம் அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே 45 நாளுக்கு வந்து வாக்குகள் இருக்கும் அப்படின்னாங்க. இன்னைக்கு பார்த்தா ஆவணங்களை ஃபுல்லாக நாங்கள் குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுத்துட்டோம்னாங்க. கொடுத்தது மட்டும் இல்லாமல் நீங்கள் இனிமேல் மறுவாக்கு எண்ணிக்கை வேணும்னா போய் நீதிமன்றத்தில் போய் நாடுங்கள் அப்படின்ட்டாங்க. நீதிமன்றத்தின் மூலம் தான் நீ பார்க்க முடியும் அப்படிங்கிறாங்க. இதனால் என்ன ஆகும்? இவ்வளவு சிக்கல்களை கொண்டு வராங்களே, இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு, ஒரு மறுவாக்கு எண்ணிக்கைக்கு இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு அப்படின்னா நீ அடுத்து என்ன ஆகும் அப்படின்னா, நீ தமிழகத்துல அடுத்த வரும் தேர்தலில் வந்து வாக்கு எண்ணிக்கைகள் வரும்போது முறைகேடுகள் நடக்கும். முறைகேடுகள் நடக்கிறது மட்டும் இல்லைங்க, முறைகேடு நடக்கிறதுக்கு சந்தர்ப்பங்கள் அமையலன்னு வச்சுங்க, கலவரங்கள் வெடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீ அடுத்த எலெக்ஷன் வருது, எலெக்ஷன் வரும்போது உள்ள வாக்கு எண்ணிக்கை நடக்குது, வாக்கு எண்ணிக்கை நடக்குது, 2 கட்சிகள் இல்லை 3 கட்சிகள், அடுத்து நிற்க போகிற 5 கட்சிகள் சேர்ந்தவங்களும் ஒரே இடத்துல வாக்கு எண்ணிக்கை என்பது இருக்காங்க. அப்போ வந்து என்ன ஆகும்னா, ஒரு மெஜாரிட்டியான கட்சி இருக்குது, மெஜாரிட்டியான கட்சி நான் தோக்க போகிறேன் அப்படின்னா அங்கே வந்து எப்படியாச்சும் ஒரு வேலை பார்த்து நம்ம வெற்றி அடையணும் அப்படிங்கிறதுனால உள்ள வந்து முறைகேடுகள் நிறையா நடக்கும். முறைகேடு நடக்காத பட்சத்தில் அங்கே தள்ளுமுள்ளு நடக்கும், சண்டை நடக்கும், எப்படியாச்சும் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கு உந்துதலாக வந்து இந்த விருதுநகர் தொகுதி அமையும். ஏன்னா விருதுநகர் தொகுதியில் வந்து மணித்தார் வெற்றி பெற்றாரு, அது எந்த முறையில் வெற்றி பெற்றாரு, அதே மாதிரி நம்மளும் நம்ம தொகுதியில் வெற்றி பெறுவோமே அப்படிங்கிற ஒரு உந்துதலை வந்து எல்லாத்துக்கும் கொண்டு போகும். நீ போய் நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றத்திலேருந்து அவங்க போய் குடியரசுத் தலைவர்கிட்ட இருக்கிற அந்த டீட்டெயில்ஸை ஃபுல்லாக கலெக்ட் பண்ணுறதுக்கெலாம் நாட்கள் நிறையா போகும். நீ அடுத்தே வந்து விக்கிரவாண்டி தேர்தல் வருது. விக்கிரவாண்டி தேர்தலே வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே பல கட்சிகள் போது அங்கேயோட சில முறைகேடுகள் நடக்கும் வாய்ப்புகள் இருக்குது. தமிழகத்தில் அடுத்து வர சட்டசபை தேர்தல் 2026 வருது. அதுக்கடுத்து வந்து மறுபடியும் வந்து லோக்சபா தேர்தல் வரும். எல்லா தேர்தலையும் இது ஒரு பிரதிபலிப்பாக அமையும் அப்படிங்கிறத ஒரு விஷயம் இருக்குது. இதனால் என்ன ஆகும்னா மக்கள் வந்து தேர்தல் மீது இருக்கிற நம்பிக்கையை போயிருங்க. தேர்தல் மேலே நம்ம ஏற்கனவே வந்து 70%, 69%, 71% ஓடிக்கிருக்கு ஓட்டு. மக்கள் வந்து தேர்தல் மீது நம்பிக்கையே இல்லை. பல பேர் ஓட்டே போட வராங்க, ஓட்டே வர மாட்டாங்க. சில பேர் ஓட்டு போகிற ஆள் வந்து நோட்டால் போட்டு போயிடறாங்க, என்னடா அப்படின்ட்டு, ஏன்னா எனக்கு பிடிக்கல அப்படின்ட்டு. அப்படி பிடிக்காதவங்க இருந்து சில பேர் வந்து ஏதோ நாட்டுக்கு ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு சொல்லி நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுனால தான் ஓட்டு போடவே வராங்க. எனக்குன்னு வந்து ஓட்டு போட்டு போகிறவங்களுடைய மனசு இது பாதிக்கும். என்னடா நம்ம வந்து இவ்வளோ ரிஸ்க் எடுத்து வந்து வெயில் பாராமல் வரிசையில் நின்று ஓட்டு போட்டு போனால் வாக்கு எண்ணிக்கையின் போது இப்படி முறைகேடு நடத்துகிறாங்க, இப்படி முறைகேடு நடத்தி அவங்க இவங்க தான் ஜெயிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ நம்ம எதுக்கு ஓட்டு போட போகணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து மக்கள் மனதில் பதியும் அப்படின்னு சொல்லலாம். மக்கள் மனதில் பதிஞ்சுட்டா என்ன ஆகும்னாக்கா, இன்னைக்கு 71% அப்படிங்கிறது நாளைக்கு 60% ஆகும், 50% ஆகும். இப்படி ஒரு கட்டத்தில் வேலை குறைஞ்சிக்கிட்டே போயிடும் பர்சன்டேஜ். அதனால அடுத்து வரும் தேர்தல் வந்து மக்களை ஓட்டு போடுறதுக்கு மக்களே வரமாட்டாங்க. ஒரு ஒரு வீடு வீடாக போய் அழைக்கணும், வாங்க ஓட்டு போட வாங்க, தயவு செய்து ஓட்டு போட வாங்க, ஓட்டு போட வாங்கன்னு. அப்புறம் என்ன ஆகுனாக்கா அரசே வந்து ஓட்டு போட வந்து அவங்களுக்கு இது இலவசம் அது இலவசம்னு சொல்கிற ஒரு இக்கட்டான நிலைமையில வந்துடும். அதுக்கு வந்து தேர்தல் ஆணையம் வந்து துணையாக இருக்கா அப்படிங்கிறது விஷயம் தெரியல. ஏன்னா இங்கே நடந்தது என்ன, விருதுநகர் தொகுதியில் வந்து முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லி தேமுதிக சொல்கிறாங்க, இங்கே நடக்கலை அப்படிலாம் நடக்கலைன்னு சொல்லி காங்கிரஸ் சொல்கிறாங்க. எது உண்மை அப்படிங்கிற விஷயம் வந்து இன்ன வரைக்கும் மக்களுக்கு தெரியல. இன்னைக்கு இருக்கிற இந்த காலத்தில் வந்து உள்ள சிசிடிவி கேமரா இருக்குது, சிசிடிவி கேமரா என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வெளியே தெரியல. வெளியே தெரியக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி இன்னைக்கு வந்து அது உள்ள இருந்தால் யாருமே வந்து வாய் திறக்கல அப்படின்னு சொல்லலாம். மாற்று கட்சிகள் இருக்குது, கேட்டால் 7 மணிக்கு வந்து தேமுதிக கட்சியை சேர்ந்தவங்கெல்லாம் போயிட்டாங்க, வெளியே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி மாணிக்தாகூர் சொல்கிறாரு. மாணிக்தாகூர் சொல்ல பின்னாடி 7 மணிக்கு மேலே தபால் ஓட்டு என்னன்றாங்க. ஒரு சொல்கிறதுல சில முரண்பாடுகள் இருக்குது. அதுக்கான ஆவணங்களை வந்து தேர்தல் ஆணையத்தில் கொடுத்துட்டாங்க. அந்த ஆணையங்கள் வாங்கின பின்னாடியும் எங்களுக்கு முடிச்சு நாங்கள் வந்து டீட்டெயில்ஸ் அப்படிலாம் குடியரசுத் தலைவர் கொடுத்துட்டோம், எங்கள் வேலை முடிச்சுப்பா, இப்படியே தேர்தல் ஆணையம் சொல்கிறது, எங்கள் வேலை முடிச்சுப்பா, அதில் தில்லுமுழு நடந்தா என்ன, எது நடந்தா என்ன எங்களுக்கு தெரியாது, நீங்கள் ஏதாவது உங்களுக்கு டவுட்னாங்க நீங்கள் போய் நீதிமன்றத்தில் நாடுங்க அப்படின்ட்டாங்க. அப்போ தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது தேர்தலுக்கு முன்னாடி ரோட்டில் நின்றுக்கிட்டு காரில் போகிறவங்களாம் வந்து செக் பண்ணிக்கிட்டு எவ்வளோ பணம் வச்சுருக்கீங்க, என்ன வச்சுருக்கீங்க, எதுக்கு பணம் கொண்டு போகிறீங்கன்னு கேட்க தெரியுது. கொண்டு போகிறேன் வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்குறானா, பணம் கொண்டு போகிறவங்களாம் ஓட்டுக்கா பணம் கொண்டு போவேன், அவன் ஒரு வியாபாரத்துக்கு கொண்டு போயான். வியாபாரம் ஒரு மரக்கடை வச்சுருப்பேன், மரக்கடைக்கு வந்து ஒரு பொருள் வாங்கணும், அந்த மரக்கடைக்கான ஒரு மரம் வெட்டுறதுக்கான பணம் கொடுக்கணும், இல்லை ஏதாச்சும் ஒரு பாத்திரக்காரங்க பாத்திரம் வாங்குறதுக்கான பணம் கொடுக்கணும், 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா கொண்டு போனால் அதை வந்து காரில் கொண்டு போகும்போது பிடிச்சி ஏன் கொண்டு போனேன், இதுக்கு ஆவணங்கள் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு கேட்குற தேர்தல் ஆணையம் தேர்தலுக்கு அப்புறம் வந்து நடக்கிற முறைகேடுகளை ஏன் விசாரிக்கிறது இல்லை? தேர்தலுக்கு முன்னாடி நடந்தால் விசாரணை பிடிக்கிறாங்க, தேர்தலுக்கு அப்புறம் வந்து வாக்கு எண்ணிக்கையிலே முறைகேடு நடந்திருக்கு, இதுக்கு என்ன சொல்றீங்கன்னா எங்களுக்கு தெரியாது, நாங்கள் ஆவணங்கள்லாம் வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுத்துட்டோம், நீங்கள் ஏதாவது நீதிமன்றத்தில் நாடிக்க அப்படின்றாங்க. இது ஒரு எவ்வளோ ஒரு ஒரு பரிதாப நிலையில இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த பரிதாப நிலையில இருந்தது கடைசி கட்டம் அப்படின்னா விருதுநகர் நடந்தது என்ன மக்கள் எதிர்பார்க்குறாங்க, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது. இந்த எதிர்பார்ப்பு வந்து நீதிமன்றத்தில் தான் போய் கிடைக்கும் அப்படின்னா நீதிமன்றம் தான் கடைசி ஒரு நியாயம் கிடைக்கிறதுக்கான இடம். அந்த நியாயம் கிடைக்கிறான கடைசி இடத்துலயே வந்து சரியாக கிடைக்காட்டி அப்புறம் ஆண்டவனை தான் பார்க்கணும், ஆண்டவன் அப்படின்னு போய்கிட்டு இருக்கணும். அப்போ இது வந்து உந்துதல் தான். இது பல முறை போயாச்சு, போன வீடியோலாம் போட்டேன். இது வந்து அடுத்து அடுத்து நடக்கும் தேர்தலுக்கான ஒரு அடுத்து அடுத்து நடக்கும் தேர்தலுக்கு இது ஒரு காரணமாக அமைஞ்சிடும். எல்லா பேரும் முறைகேடு நடத்த ஆரம்பிச்சிடுவாங்க அப்படின்னு இப்போ நீதிமன்றத்தில் போய் நாடுவோம் அப்படின்னு சொல்லி தேமுதிக முடிவு பண்ணணும். தேமுதிக வந்து கடைசி என்ன இருக்கோ, ஏன்னா வெற்றி வந்து இழக்க முடியாது. அவங்க சொல்றது நாங்கள் வெற்றி அடைந்தது உண்மை, எங்களுடைய முறைகேடு நடந்திருக்கு அப்படின்போது நியாயங்கள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி போராட வேண்டிய சூழல் இருக்கு. நியாயங்கள் வந்து தேர்தல் கமிஷன் இல்லை, எங்கேயும் இல்லை. கடைசி நியாயம் கிடைக்க வேண்டிய இடம்னா அது நீதிமன்றம் தான். அந்த நீதிமன்றத்தையும் தேமுதிக வந்து கடைசி என்னன்னா ஒரு கடைசி வரைக்கும் போராடி அங்கே நடந்தது என்ன, அங்கே நடந்த ஒரு முறைகேடு நடந்தது உண்மையா அப்படிங்கிற விஷயத்தை வந்து தேமுதிக கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர்களும் சரி, தலைமையும் சரி, தொண்டர்களும் சரி, கடைசி வரைக்கும் போராடணும். ஏன்னா இது போராட்டமான உலகம். அந்த போராட்டமான உலகத்தில் போராடி தான் நம்மளுக்கான நியாயங்களை நீதிமன்றத்தில் கிடைக்கும் அப்படின்னா அந்த நீதிமன்றத்தையும் நாட வேண்டும்.